மேல சிதம்பரம் என்று அழைக்கக்கூடிய பேரூரில் நொய்யல் ஆற்றங்கரையில் ஆலமரம், அரசமரம், சித்தர்கள் வாழ்ந்த இடத்திலே இருக்கின்ற தாயார் எப்படி பாருங்க, மங்களமாக இருக்கார் பாருங்க. அப்படியே மஞ்சளோடு அப்படியே மகிமையோட, மஞ்சள் மகிமையோட காட்சி, அரும்பெரும் காட்சியாக இருக்குது. நொய்யல் ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய மங்கள தேவியார். ஸோ நொய்யலாறு அனைவருக்கும் அறிந்த ஒன்றுதான். ஸோ இங்கே படித்துறை மிகவும் பிரசித்தி பெற்றது. ஏன் உலக பிரசித்தி பெற்ற கங்கை நதிக்கு இணையான நொய்யல் ஆற்றங்கரையினுடைய படித்துறை விளங்கும். ஏன்னா காசிக்கு போக முடியாதவங்க இங்கே நமது தாய் தந்தையருக்கும் சரி, அதே மாதிரி பிண்டம் கொடுப்பவர்கள் கூட இங்கே கொடுக்கலாம். இங்கே குறிக்க குறிப்பாக இங்கே அஸ்தியை நம்ம கரைச்சோம் அப்படின்னு சொன்னால் அந்த அஸ்தியினுடைய எலும்பானது அப்படியே கல்லாக மாறக்கூடிய சக்தி இந்த நொய்யல் ஆற்றுக்கினுடைய சிறப்பு ஆகும். ஸோ இன்றளவும் அந்த எலும்புங்களை பார்க்க முடியாது, கரைச்ச எலும்புங்களை. அந்த கரைச்ச எலும்புகள் அப்படியே கல்லாக மாறக்கூடிய சக்தி உடைய இடம் இந்த நொய்யல் ஆறு. எல்லாம் பேரூராரனுடைய அனுக்கிரகம். ஸோ பேரே பாருங்க, மேலே சிதம்பரம், சிதம்பரத்துக்கு மேலே மேலே சிதம்பரம் என்கின்ற பேரூர். ஸோ பேரூரை விட ஒரு பெரிய ஊர் இல்லை. இது சிவபெருமானே அளித்த பெயராகும் பேரூர். அதனால தான் அவருடைய ரொம்ப அன்பு, சிவபெருமான் அன்பே சிவமானவர். அந்த அன்பிற்கு பாத்திரமாக சிவனடியார்கள் அவரை பேரூரார் என்று அழைப்பார்கள். பேரூரார் என்று அழைக்கக்கூடிய சிவன் ஸ்ரீ பட்டீஸ்வரர் உடனுரை ஸ்ரீ பச்சை நாயகி தேவியார் தாயார். ஸோ இவங்க ரெண்டு பேருடைய அனுகிரகம் இந்த பேரூர்லேயே இன்றைக்கில்லை, யுக யுகமாக வருகின்ற தலைமுறைக்கும் இங்கு அரசாளும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடு இல்லை. இந்த மங்களா தேவியை நொய்யல் ஆற்றங்கரையில் ஆலமரம் அரச மரத்துக்கு வடக்கு நோக்கி வெள்ளையங்கிரிய ஈஸ்வரனை பார்த்து இந்த தாயார் வந்து அமர்ந்திருக்காங்க. ஏன்னா பின்னாடி இருக்கக்கூடியது வெள்ளையங்கிரி மலை தொடர்ச்சி. ஸோ அந்த வெள்ளியங்கிரி மலைக்கு அடிவாரத்தில் தான் அவருடைய மகன் சுப்பிரமணியர் இருக்கார், மருதமலை. ஸோ இப்படி சொல்லப்போனால் அந்த பேரூரை பற்றி எப்படி சிதம்பரமானது ரகசியங்களில் பல ரகசியங்களை சிதம்பரம் உள்ளடக்கி இருக்கிறதோ, அதே போல பேரூரானது, மேல சிதம்பரமானது சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தனை விஷயங்கள் இங்கு அடங்கிறது. மிகவும் பழம்பெரும் ஊர்களில் பிரசித்தி பெற்றது, உலக பிரசித்தி பெற்றது பழம்பெரும் ஊர் பேரூர் என்கின்ற மேல சிதம்பரம், மேல சிதம்பரமாகும். அவசியம் எல்லோரும் வந்து இந்த தளத்தில், இந்த படித்துறை வந்து கங்கைக்கு இணையான படித்துறை, இங்கே இருக்க படித்துறை. ஸோ அனைவரும் இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் அப்படியே பாருங்கள். இது வரைக்கும் அம்பாளை காமிச்சேன். இப்போ பாருங்கள், சித்தர்கள் வாழ்ந்த ஆலமரம், அரச மரம், எவ்வளோ பழம்பெரும் மரம் பாருங்கள். ஸோ இந்த வீடியோவை அப்படியே சேவ் பண்ணிக்கோங்க, தயவுசெய்து சேவ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தாவே பெரும் புண்ணியம். அந்த அளவுக்கு எவ்வளோ பிரசித்தி பெற்ற ஒரு அவ்வளவு எனக்கு டிகேஸ் இந்த வீடியோ எடுக்கும்போது அவ்வளவு மனசாந்தி, எனது ஆழ் மனதிலிருந்து இந்த பதிவை பதிவு செஞ்சுருக்கேன் பாருங்கள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்தலம். இந்த இடத்த விட்டே ஒரு மணி நேரத்துக்கு மேலே அடியேன் இதே இடத்துல இருக்கேன் பாருங்கள். திருப்பி அம்மாக்கிட்டே வந்துட்டோம் பாருங்கள். எப்படி ஒரு காட்சி, அரும்பெரும் காட்சி. இன்னும் தாயாரை நான் க்ளோஸ் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அப்படியே உங்களுக்கு ஜெயம் உண்டாகும். நீங்கள் அம்மாவை பார்க்க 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 நீங்கள் அவ்வளவு அருள் கடாட்சம் இந்த தாயார்கிட்ட இருக்கும். அப்படியே சேவ் பண்ணி வச்சிங்க, சேவ் பண்ணி வச்சிங்க. திடீர்னு ஒரு மனசுக்கு ஏதோ ஒரு சஞ்சலம் ஏற்படும் போது தாயார், இந்த தாயார் அப்படியே இந்த வீடியோவை நீங்கள் பதிவு பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளவு கடாட்சம் உங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். இதை நான் பெருமைக்கோசரம் சொல்லலை, அந்த அம்மா மங்களநாயகி சொல்ல வைக்கிறாங்க, தாயார் சொல்ல வைக்கிறாங்க. ஏன்னா அப்படியாப்பட்ட ஸ்தலம் பாருங்கள். அப்படியே உயிரோட்டம் பாருங்கள், முகம் கடாச்சி அப்படியே சிரிக்கிறாங்க பாருங்கள். அப்படியே சிரிக்கிறது, அந்த ஆசீர்வாதம் பண்ணுறது, இதெல்லாம் பார்க்கும்போது அடியனுக்கு நேருக்கு பார்க்குறவனுக்கு எப்படி இருக்கும் பாருங்கள். வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்போது தாயாரை அப்படியே கண்ணில் தண்ணி வரும். நமது தாயாரை நினைத்து அப்படியே கண்ணிலிருந்து அப்படியே நமக்கு கண்ணீர் பெருகும், ஆனந்த கண்ணீர். நற்றுணையாவது நமச்சிவாயமே, நமச்சிவாயமே, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.